இரும்புலிக்குறிச்சி கிராமத்தில் அங்கன்வாடி மையம் கட்டிடம் இல்லாமல் தவிக்கும் சத்துணவு ஊழியர்கள். புதிய அங்கன்வாடி மையம் கட்டக்கோரி கிராம பொதுமக்கள் கோரிக்கை. அரியலூர் இரும்புலிக்குறிச்சி கிராமத்தில் சுமார் நான்காயிரம் குடும்பங்கள் வசித்து வருகின்றனர். இந்த கிராமத்தில் ஐந்து அங்கன்வாடி மையங்கள் செயல்பட்டு வருகிறது. இதில் வடக்கு இரும்புலிக்குறிச்சியில் கடந்த இருபது ஆண்டுகளாக அங்கன்வாடி மையம் ஊராட்சி ஒன்றிய தொடக்கப்பள்ளியில் உள்ள கட்டிடத்தில் செயல்பட்டு வந்த நிலையில் தற்போது அந்த கட்டிடமும் சிதிலமடைந்த நிலையில் வேறு வழியின்றி சில மாதங்களுக்கு முன்பு குழந்தைகளுக்கு சமையல் செய்த போது சமையலறை பாம்பு கடித்து மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வந்தார். இதனிடையே மிகவும் மோசமான நிலையில் பள்ளி கட்டிடத்தில் அங்கன்வாடி மையம் உள்ளதால் தங்களது குழந்தைகளை அனுப்புவதற்கு பெற்றோர்கள் அச்சமடைந்தனர். இந்த நிலையில் அருகில் உள்ள நூலக கட்டிடத்தில் கடந்த மூன்று நாட்களாக அங்கன்வாடி மையம் செயல்பட்டு வருகிறது. மேலும் நூலகத்திற்கு படிக்க வரும் வாசகர்களுக்கு நூலக கட்டிடத்தில் குழந்தைகளுக்கு சமையல் செய்வதால் இடையூறு ஏற்படுகிறது. வடக்கு இரும்புலிக்குறிச்சி அங்கன்வாடி மையத்தைச் சேர்ந்த இருபத்தி மூன்று குழந்தைகளை தங்க வைக்க பாதுகாப்பான இடம் இல்லாமல், சமைப்பதற்கும் சரியான இடம் இல்லாமல் அங்கன்வாடி பணியாளர்கள் அவதிப்பட்டு வருகின்றனர்.
வடக்கம்புக்குச்சியில் அங்கன்வாடி மையத்திற்குன்னு நிரந்தரமான கட்டடம் இல்லைங்க. இப்போ தற்சமயம் வந்து ஊர்ப்புற நூலகத்தில் தான் வந்து அங்கன்வாடி மையம் இயங்கி வருது. அரசு வந்து அங்கன்வாடி மையத்துக்குன்னு நிரந்தரமாக கட்டடம் கட்டி கொடுத்துட்டு இங்கே இருக்கக்கூடிய ஊர்ப்புற நூலகத்தை இங்கே தொடர்ந்து இங்கே போட்டித் தேர்வுக்கு படிச்சுட்டு இருந்த மாணவர்களுடைய நலனை கருத்தில் கொண்டு அவங்களுக்கு அந்த ஊர்ப்புற நூலகத்தை சீக்கிரம் அவங்களுக்கு படிக்கிறது ஏற்பாடு பண்ணி கொடுக்கணுங்க. அதேமாதிரி வந்து அங்கன்வாடி மையத்துக்கு நிரந்தர கட்டணம் கட்டி கொடுக்கறது அரசு முயற்சி எடுக்கணுங்க. வணக்கம்.
ஆகையால் வடக்கு இரும்புலிக்குறிச்சிக்கு புதிய இடம் தேர்வு செய்து கட்டிடம் கட்டித்தர வேண்டும் என பொதுமக்கள் கோரிக்கை வைத்துள்ளனர்.